Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BPCL அப்படிங்கிற ஒரு மிட்டம் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இது வந்து இன்றைக்கி லான்ச் ஆன மிட்டம் ஆப் தான். ஸோ மிட்டம் ஆப் அப்படின்னாலே லான்ச் ஆன டேட்டு, அதுக்கு அடுத்த நாள் மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஓகேவா? ஏன்னா மிட்டம் ஆப் அப்படின்னாலே லாஸ் ப்ராஃபிட் ரெண்டுமே இருக்கும். மிட்டம் ஆப் அப்படின்னா எவ்வளோ நாள் போகும் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு 15 நாளைக்குள்ளே, ஓகேவா? 15 நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னா டபுள் ப்ராஃபிட் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு ஷார்ட் டைமில் நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி அப்படின்னா அந்த மிட்டம் ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணுறவங்க நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே போகக்கூடாது. இப்போ லான்ச் ஆன டேட்டு இல்லை அதுக்கு அடுத்த நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஓகேவா? ஸோ இதோட பிளான் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க்குமே லான்ச் ஆன இன்றைக்கி லான்ச் ஆயிருக்கா, ஸோ நாளைக்கு இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் வந்து நான் லிங்க் எடுத்துருவேன், ஓகேவா? இதில் வந்து ஜாயினிங் போனஸாக உங்களுக்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், உங்களுக்கு 65 ரூபா வரும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து 5 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு இதில் இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 468. ஸோ ஒரு நாளைக்கு வந்து 84 ரூபா 62 பைசா ஆட் ஆகும், ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம எதுவுமே கெட் கொடுக்க முடியல, ரிசீவ் கொடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிரும். இப்போ இது வந்து ஆப் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோன்னே உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், இது வந்து லாங் டேர்ம் கான்செப்டில் தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த ஆப் கான்செப்ட்லேயே வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆப்பும் ப்ராஃபிட் தான். பவர் ஃபண்டுன்னு ஒரு ஆப் வந்துச்சு, நெக்ஸ்ட்டு ஜிஃபோர்ஸ் வெல்த்துன்ற ஒரு ஆப் வந்துச்சு, ஓகேவா? ஸோ ரெண்டு ஆப்புமே ப்ராஃபிட் தான். பட் இந்த ஆப் வந்து ப்ராஃபிட்டில் முடியுமா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிளான் வந்து 468 ரூபா. 468 இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 84 ரூபா வரும். இதே இது 2462 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 467 ரூபா வரும், ஓகேவா? ஸோ தேர்ட் பிளான் வந்து 4860 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1086 ரூபா வரும். என்ன கேட்டிங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு செகண்ட் பிளான் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். 468 ரூபாய் இல்லை 2462 ரூபா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஹை அமௌண்ட் வந்து மிட்டம் ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ண மோஸ்ட்டில் 468 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் 65 ரூபா வந்துருக்கும்ல. ஸோ அதை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு 403 ரூபா மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் போதும், ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் மினிமம் விட்ராவல் எவ்வளோ அப்படின்னா 200 ரூபா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேலெட்டில் வந்து இப்போ 200 ரூபா வந்துட்டு அப்படின்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து கிஃப்ட் கோட் கொடுப்பாங்க, ஓகேவா? 10 ரூபா வரும் கிஃப்ட் கோடு. அது வந்து டெலகிராம் அஃபிஷியல் பேஜ் இருக்கலாம். ஸோ இதில் வந்து கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இதுதான் அஃபிஷியல் பேஜ், ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலகிராமில் அஃபிஷியல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி நைட் 10 மணிக்கு மேலே வந்து உங்களுக்கு அந்த கோடு கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அந்த கோடை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், கிஃப்ட்டுன்னு இருக்கலாம், இந்த இடத்த கிளிக் பண்ணி இதில் வந்துட்டு அந்த கோடை வந்து பேஸ்ட் பண்ணி ரிசீவ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலெட்டில் 10 ரூபாய் ஆட் ஆயிரும், ஓகேவா? ஸோ டெய்லியுமே உண்டு, அது கிஃப்ட் கோட் 10 ரூபா உண்டு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் வந்து எப்போ வந்து ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜ் வரும் அப்படின்னு பார்த்தா இதில் பேர் ஈவெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ஜெனரல் ஈவெண்ட் அதர் அப்படின்னு இருக்கலாம். ஸோ ஈவெண்ட் வந்து லான்ச் ஆகும், அந்த லான்ச் ஆகிற டயத்தில் வந்து அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆயிரும், ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது, ஆப் வந்து ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் அமௌண்ட் ஆட் ஆகலை அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே கஸ்டமர் சர்வீஸ்க்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க.
நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னா கீழே ரீசார்ஜ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்துட்டு 468 ரூபா பிளானில் நம்ம 65 ரூபா மைனஸ் பண்ணி 403 ரூபா மட்டும் டைப் பண்ணி ரீசார்ஜ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ அதில் என்ன சேனலில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பேக்கில் வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். வேலெட்டில் ஆட் ஆனோடனே நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டில் போயிட்டு இதில் வந்து ரெண்டல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்த இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிரும். டெய்லி அமௌண்ட் வந்து 84 ரூபா 62 காசு நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து வித்ட்ரா டேக்ஸ் வந்து 10% பிடிப்பாங்க. ஓகேவா? மிட்டாம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விட்ரா கொடுக்கீங்க அப்படின்னா விட்ரா கொடுத்தா 2 ஹவர்ஸில் ரிசீவ் ஆகும். அப்படி இல்லைனா 1 டேக்குள்ளே ரிசீவ் ஆகும். ஓகேவா? 1 டே ஆகியும் உங்களுக்கு விட்ரா ரிசீவ் ஆகலை, ப்ராசஸிங்கில் இருக்குது அப்படின்னா ஆப் க்ளோஸ்டு. ஓகேவா? மேக்ஸிமம் இந்த ஆப்பில் விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா 1 டேக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, இன்றைக்கி நாளைக்கு மட்டும். ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்து லான்ச் ஆகிருக்கிற டேட் வந்து 27ஆம் தேதி லான்ச் ஆகிருக்கு, மே 27. ஓகேவா? ஸோ 27, 28 மட்டும் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து வேண்டாம். ஓகேவா? ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு வேறு ஆப்ஸ் வந்து வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் லாங் டேர்ம் ஆப்ஸ் நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.